ஏய் நீ ஐயோ என்னை கெடுத்துறாதீங்க. இவர் டைரக்டர் வேற லைன்ல இருக்காரு மதுபலா. ஐயோ என்னங்க என்னங்க என்னடி என்னங்கிற டயலாக். இந்த கடைசி டைலாக் மாத்திரம். அப்புறம் நாங்கெல்லாம் பின்னாடி போங்கடா, எதுக்குடா வரீங்க பின்னாடி போங்கடா ஃபோன் பண்ணுவோம். நாங்கள் ஒரு நாலு பேர், ஜிஎம் குமார், ஜான் மகேந்திரன், மனோபாலா, நாலு பேர் சேர்ந்து ஒரு குரூப் வச்சிருக்கோம். அதில் வந்து இஸ் அப்பா முடியல எங்கள் குரூப்புக்கு பேர்.
என்ன பேரு?
இஸ் அப்பா முடியல எங்கள் குரூப்புக்கு பேர்.
நல்லா இருக்கே இது, யூடியூபே ஆரம்பிக்கலாம் போல.
ஆமாம்.
உங்க ட்ரிப்ஸ் பத்தின ஓவர் திங்கிங்க்கு பாய் சொல்லிட்டு கேபிஜி ட்ரிப்ஸ்க்கு ஹாய் சொல்லுங்க. Think holidays, think K B G trips.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
ரொம்ப அழகான ஒரு தருணம். ஜஸ்ட் ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ் அவ்வளோதான் சொல்லணும். ஆனால் அவங்களோட ஒரு ஒரு ஜேர்னி சோ சோ பிக். நிறைய விஷயம் நீங்கள் பார்த்துருக்கீங்க. எவ்வளோ சந்தோஷமா இருக்கு இந்த ஒரு தருணத்தில், இந்த ஒரு விழாவுக்கு அந்த லவ்க்காக இத்தனை பேர் வந்திருக்காங்களே, என்ன சொல்ல விரும்புறீங்க?
நாற்பத்தஞ்சு வருஷம் அவங்களுக்குன்னா கிட்டத்தட்ட இங்கே இருக்கிற சின்ன யங் ஜென்ரேஷன் தெரியும், முன்னாடி இருக்கிற வரிசையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தெரியும். அவங்க கதாநாயகியா கன்னி பருவத்திலேன்னு ஒரு படம் வந்து நான் வந்து அதில் ராஜேஷ் சார் வந்து ஹீரோ. அதில் வந்து அப்போ என்ன எழுதுவாங்கன்னா, அந்த காலத்து சிவாஜி கணேசனை ஞாபகப்படுத்துகிற தோற்றத்தில் இருக்கிற ராஜேஷ், vadivukkarasi கதாநாயகி, சிவப்பு ராஜா நடிச்சிருக்காங்கன்னு ஒரு லைன் வரும். அப்போ வந்து பத்து ஒன்று ரோசாவும் பார்த்த கண்ணு மூடாதான்னு ஒரு பெரிய ஹிட்டு. அந்த படம் வந்து கற்பகம்ன்ற ஒரு படத்தோட தழுவன்னு அப்போ ஒரு கான்ட்ரவர்சி போகும். அது முடிஞ்சு படம் ரிலீஸ் ஆகி சூப்பர் ஹிட் ஆகும்போது அந்த வார பத்திரிகையில் vadivukkarasi அம்மா வந்து எல்லாரையும் சண்டை போட்டாங்க, உங்களுக்கு பேய் பிடிச்சிருச்சு, அவங்க அது பண்ணிட்டாங்க இது பண்ணிட்டாங்கன்னு தான் எங்களுக்கு நினைவில் இருந்தது. இது நடந்த ஒரு ரெண்டு மூணு வருஷத்தில் நான் சென்னைக்கு சினிமாவுக்கு வந்துட்டு நான் சில்ஸ் ரவி சார்கிட்ட நான் அசிஸ்டண்ட்டாக ஜாயின் பண்ணேன். அப்போ வந்து முன்னாடியெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா, மகேந்திரன் சாரோட மெட்டின்ற ஒரு படம் ஷூட்டிங். ஸோ அதுக்கு வந்து ராதிகா மேடம், vadivukkarasi மேடம் நடிக்கிறாங்க. அது எனக்கு தெரியாது. நான் முத முதல்ல புதுசாக ஒரு அப்ரண்டிஸ் வந்து ஒரு கேமரா தூக்கிட்டு ஒரு ஸ்டுடியோக்குள்ளே போனேன். மயிலாப்பூரில் வந்து ஒரு வீட்டில் ஷூட்டிங் போகிறேன். இப்போ அவங்களுடைய அந்த மெட்டி ஒலியில் பார்த்தீங்கன்னா அந்த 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 vadivukkarasi வேற ஒரு அழகியாக இருப்பாங்க. அந்த ஒரு பேக் லைட்டில் சில்ஸ் ரவி சார் எடுத்தது. அந்த ஒரு காட்டன் சாரீஸ்லாம் அப்போ வந்து புதுசு, அந்த மாதிரி ஒரு சிக்குன்னு கட்டுவாங்க அந்த இதெல்லாம். அப்போ பார்த்து இவங்க பேய் பிடிச்சிருச்சு சொன்னாங்க. நல்லா அமைதியாக உட்காந்து நம்ம ஒரு அந்த இதாக தானே இருக்கும். அந்த படத்தில் நிறைய ட்ராவல் பண்ணதுக்கப்புறம் ஒரு நாள் வீட்டுக்கு வந்து ஃபேன்ஸ் மேலே, அந்த காலத்தில் இப்போ மாதிரி செல்ஃபியெல்லாம் எடுக்க முடியாது, ஒரு ஃபோட்டோ போட்டு அதில் கீழே வந்து கையெழுத்து போட்டு அதை ஃபேன்ஸ் மெயிலுக்கு பேக் பண்ண அனுப்புவாங்க எல்லாரும். ஸோ அது வந்து ரவி சார்கிட்ட வந்து இந்த மாதிரி vadivukkarasi வீட்டுக்கு போயிட்டு இந்த ஃபேன்ஸ் மெயிலை கொடுத்துட்டான்னு ஒரு ஐநூறு காப்பி அதில் உங்க கையெழுத்து போடணும், அது ஜெராக்ஸ் மாதிரி எடுத்து கொடுப்பான். நந்தன டவர்ஸ். அப்போ எனக்கு சென்னை புதுசு. அவர் என்ன சொன்னார்னா, நேராக அப்படியே போ, தேனாம்பேட்டை வரும், தேனாம்பேட்டை சிக்னல் தாண்டி போனீங்கன்னா எல்ஆர் சாமி பில்டிங் வரும், அந்த லெஃப்ட்டில் நேராக போயிட்டே இருந்தீங்கன்னா கோட்டூர் வரும், பெரிய பில்டிங் டவர்னு தெரியும். அங்கே போனீங்கன்னா கீழே போய் வாட்ச்மேன்ட்ட கேளு, vadivukkarasi வீடு சொல்லுவாங்க. அப்போ வந்து இப்போ எஸ்ஐடி காலேஜ் இருக்கு இல்லையா, அது ஒரு போகும்போது ரொம்ப அனாதையாக இருக்கும் அந்த ரோடு. இப்போ இருக்கிற கருப்பம்பனார் பாலம் ரோடு, அந்த பக்கம் கோட்டூர் பாலம், கோட்டூர்புரம் பிரிட்ஜெலாம் லிங்க் கிடையாது. படம் நிஜமாவே மெட்ராஸில் படம் பார்க்கும்போது எல்ஐசி காமிப்பாங்க, இல்லை ஹைகோர்ட்டு காமிச்சா மெட்ராஸ்ன்னு தெரியும். எனக்கு தெரிஞ்சு வாழ்நாளில் அதிக உயரமாக பார்த்தது அம்மாவோட வீடு தான். லிஃப்ட்டு, இந்த இந்த லிஃப்ட்லாம் போட்டு மேலே போனால் தரையில் உட்காந்துட்டு வாப்பா யார் நீங்கள் அப்படின்னு எனக்கு நம்ப முடியல. ஒரு கதாநாயகி இப்படி இப்படி தரையில் உட்காந்துட்டு, நம்ம ஹீரோயின்னா ஒரு இதில் தானே.
வேற லெவல்ல யோசிச்சுட்டு போனீங்க.
ஆமாம், ஐயோ ரவி சார் ரெஸ்டாரண்ட் வா வா நம்மள காலைல மடக்கிட்டு கொண்டாங்கன்னாங்க. பார்த்தாங்க. வாழ்க்கையில் முதல் முதல்ல சம்பளம் நான் வாங்கலை, டிப்ஸு வந்து அம்மாட்ட தான் நூறுரூவா கொடுத்தாங்க. அப்போ எண்பத்தி மூணில் நூறுரூவாங்கிறது பத்து நாள் சாப்பிட்லாம். முத முதல்ல எனக்கு கொடுத்த தாயம்மா வந்து vadivukkarasi. அதுக்கப்புறம் வந்து நான் பாரதிராசரோட கேமராமேன் கண்ணன் சார் டஸ்டனை ஜாயின் பண்ணும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் இங்கே இந்த ஐபுலா ரோடுன்னு ஒரு ரோடு, சிவா சார் ஜோடி யார்? சிவா சார் vadivukkarasi. இன்னும் vadivukkarasi சின்ன பொண்ணாச்சு, சிவா சார். நான் அசிஸ்டன்ட் கேமராமேன் இருக்கனால லிஸ்ட்டு தெரியல. ஐபுலா ரோட்டில் போய் ப்ரோக்ராம் சொல்லணும், மேக்கப் காஸ்டியூம்லாம் போடணும், உங்களுக்கு செட்டப் கெட்டப் பண்ணி போட்டு பார்க்கணும், பாம்பு ரோட்டில் ப்ரோக்ராம் சொல்லிட்டு வா. நேரம் போனால் மந்திராலயா மூவிஸ்ன்னு போட்டு மந்திர புண்ணை தானே படத்துக்கு பேர், அன்னையின் தெய்வம் சொல்லி ஒரு போர்டு இருக்குது.
அன்னையின் தெய்வம்.
ப்ரொடக்ஷன் ஆஃபீஸ்க்கு வந்துட்டோமான்னு பார்த்தா ப்ரொடியூசர் விஜயகாந்த் சார் ஹீரோ, அவங்க ப்ரொடியூசர். அப்புறம் உள்ளே போனதுக்கப்புறம் வாங்க என்னை பார்த்துருக்காங்களா என்ன இந்த மாதிரி பாரதி சார் சார் சொல்லுங்கள் அந்த மாதிரி. அப்படியா சரி ஓகே, எத்தனை மணிக்கு வரணும் எத்தனை மணிக்கு வரணும், ரைட். வந்தால் ஒருத்தர் வர்றார். பெரிய செட்டு போட்டு வீடு செட்டு போட்டிருக்கோம், கிணறு செட்டு போட்டுருது, அரண்மனை செட்டு, ஒருத்தர் முகத்தையே செட்டு போட்டு பாபுன்னு ஒருத்தர் வர்றார். அந்த ஹேர் ஸ்டைலில் அப்படி ஒரு அப்படி ஒரு ஆளை நீங்கள் பார்த்துருக்க முடியாது.
எங்க மேக்கப் மேன்
தலை இப்போ வந்து அந்த ஹேர் ஸ்டைலில் எனக்கு தெரிஞ்சு இந்தியா உலகத்தில் யாரும் இருக்க முடியாது. வந்தார், நான் vadivukkarasi அம்மா கூட வந்திருக்கேன், இங்கே யார் இன்சார்ஜ்? நான் தான் சார். இந்திரா பின்னாடி வா, இந்திரான்னு ஒரு அம்மா சார். பரிவாரம் கூட வந்து இந்த காதில் இதெல்லாம் ஒட்டி இதெல்லாம் அகோரமாக்கியாச்சு. சரி மைசூரில் ஷூட்டிங் வந்து பிக்கப் பண்ணுங்க. அப்போ அதில் என்ன பண்ணிட்டாங்கன்னா என்னை ப்ரொடக்ஷன் மேனேஜர் ஆகிட்டாங்க. அருணான்னு சொல்லி கல்லுக்குள்ளீரம் கல்லுக்குள்ளீரம் ஹீரோயின்னா இவங்க ரெண்டு பேரும் தான் ஒன்றா வர்றாங்க.
அந்த ஹீரோயின்.
சூர்யான்னு சொல்லி அப்போது மலையாளத்தில் மோகன்லால் சார் கூட எல்லாம் ஹீரோயினாக பண்ணாங்க. அவங்க சார் ஜனகராஜ் சார் ஜோடி. இவங்க மூணு பேரையும் பிக்கப் பண்ணி அங்கே இருக்கிற கெஸ்ட் ஹவுஸில் தங்க வைக்கணும். அந்த கெஸ்ட் ஹவுஸை தங்க வச்சுட்டு நான் லொக்கேஷன் போய் திருப்பி வர்றேன். வெளில டாய் இங்கே யார் அங்கே வாடா ஊர் சவுண்டு என்ன என்ன அந்த ஊரில் கன்னடம் எனக்கு தெரியாது.
ஆ
இந்தந்த ரூம் vadivukkarasi அம்மாக்கு இது, அருணாக்கு இது, இது வந்து சூர்யாக்கு, அது வந்து guest house. E B guest house எப்படி இருக்குன்னு தெரியல. யாரோ பாத்ரூம் போயிட்டு தண்ணி ஊத்தாம போயிட்டான். இது அப்பா இது எனக்கு நான் என்ன செய்யறது, டெரரா சவுண்டு ஓவரா கேட்குது. அப்புறம் வந்து அம்மா அம்மான்னு கெஞ்சி எனக்கு தெரிஞ்ச கன்னடத்தெல்லாம் புலி அதுக்கப்புறம்
சார் என்ன என்ன சொல்லுங்க அந்த சவுண்டு ஜஸ்ட் இது மட்டும் தான் பண்ணீங்க, என்ன என்ன பண்ணாங்க சவுண்டோட?
சவுண்டு தான் ஒரே அந்த அந்த இபி சவுண்டு ஜென்ரேட்டர் போகிற சவுண்டு.
ஆ
அதாவது சிவசமுத்திரம் நீர்வீழ்ச்சிக்கு பக்கத்தில் அந்த அருவி சத்தத்துக்கு ஈக்குவலாக வெலாசிட்டி இருந்துச்சு. பண்ணி அதுக்கப்புறம் ஃப்ளைட்டு ஏற்றி விடணும், டிக்கெட் கன்ஃபார்ம் ஆகலை, இவங்களை ஏற்றி விடணும். சொல்லலை ஃப்ளைட் எப்படி ஏற்றிக்க. அங்கே வந்து முதல்ல நந்தா ஹோட்டல்னு ஒரு இடம் இருக்கும், அங்கே தான் போய் எல்லாருக்கும் வந்து அப்போ வந்து கம்ப்யூட்டர் டிக்கெட் கிடையாது, எழுதி தரக்கு இப்படி இழுத்து இப்படி சீட்டு கொடுப்பான். அது யார் டிக்கெட்டில் வேணால் யார் வேணாலும் போகலாம். அப்போ வந்து முந்நூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா சென்னை, பெங்களூர் டு சென்னை. அங்கே போய் வாங்கிக்கிட்டு அதுக்கப்புறம், யோ இவ்வளோ நேரம் டிக்கெட் இல்லாமல் தான் கூட்டி வந்தியா? இல்லைம்மா இப்போ வாங்கிட்டு வரேன். ஏன் நீ முதல்ல என்கிட்ட சொல்லலை? இல்லை எப்படி இருந்தாலும் ஏற்று. அப்போ இல்லைன்னா ஏர்போர்ட் விட்டு நீ போயிடுவேன். அப்போ vadivukkarasi லூசு. இதுக்கு என்ன நான் பதில் சொல்கிறது? அவங்க ரெண்டு பேரும் அமைதியாக இருக்காங்க. அதில் நடுவில் சூர்யாமாவோட சண்டை பக்கத்தில் தான் இருக்கணும். இந்த சமாதானம் படுத்தி உங்களோட வீட்டிலலாம் கிட்டத்தட்ட போயிட்டு இப்போ ராஜனை வந்து விஜயகாந்த் சாரோட கேப்டனோட எண்பத்தி எட்டு சந்தன காட்டு தானே ஃபஸ்ட்டு படம். ஸோ இவங்க எல்லாம் இருந்தது. இப்படி போயிட்டு இருக்கும்போது ரொம்ப பர்சனலாக எனக்கு ஒரு ஜேர்னி இருக்குது அவங்களோட. சரி, கேமராமேனை தாண்டி ஆக்டரை தாண்டி நான் கேமராமேன் ஒரு படம் பல்லடத்தில் ஷூட்டிங், இவங்க நடிக்கிறாங்க, சித்ரா லட்சுமணன் டைரக்ஷன், பெரிய வெங்கட் பிரபு சார் ஹீரோ. அப்போது ஒரு பர்சனலாக ஒரு விஷயத்தை வந்து நான் வந்து அப்போ வந்து என்னென்னா அந்த வயசில் வந்து இது எப்படி சொல்லணும்னு எனக்கு தெரியல. நான் அக்கறையில் சொல்கிறதா நினச்சிட்டு கொஞ்சம் ஹார்ஷாக சொல்லியிருக்கேன். என்னன்னு தெரியல, நான் வந்து செய்யக்கூடாது பாரு, உனக்கு நல்லதில்லை அப்படின்னு சொல்கிறதுக்கும், ஏய் நீ செய்யாதப்பா, எதுக்குப்பா செய்கிற அப்படின்னு சொல்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. அப்போ வந்து அதை நான் ப்ரெசென்ட் பண்ண விதம் தப்புன்னு இப்போ நான் உணர்றேன். இப்போ ஃபங்க்ஷன் வரும்போது எதனால என்னை விரட்டினா நான் ஓடுறேன், கேமராமேனாக ஒரு அம்மா விரட்டுது, ஓடுறான் கேமராமேன். நான் கொஞ்ச நேரம் விளையாட்டாக நினச்சேன். அதுக்கப்புறம் அவங்க சவுண்டு இல்லை, ரொம்ப ஸ்பீடு, நிறையா ஓடிட்டேன். திருப்பி மாவா நான் வா உன்னை நான் அப்புறமா பேசிக்கணும்னு எனக்கு ஐயோ நம்ம ஏதோ தப்பாக பேசிட்டோம் உங்களுக்கு அப்படின்ட்டு அதுக்கப்புறம் சுற்றி போய் கண்ணால் போத்தி, அம்மா நான் ஏதோ தயவு செஞ்சு பிச்சிரு உன்னை ஜாக்கிரதை என்ன நினச்சிட்டு இருக்க. அது கடைசியாக போயிட்டு அது சிக்கலாக யூட்டன் அடிச்சிருச்சு. இப்போ நான் போய் நிற்கிறேன், என்னை ரொம்ப கேவலமாலாம் பார்க்காத, நீ சொன்ன நான் செஞ்சேன், ஆமாம் அது என்ன போ ஞாபகம் வச்சு செஞ்சது, நான் செய்யாமல் இருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஸோ இவ்வளவெல்லாம் ரெண்டு பேர்த்துக்குமான உறவு வந்து அந்த பண்ணுறது.
ரொம்ப அடிபட்டிருக்கீங்க போல சார்.
ஆமாம்,
அடிபட்டு இன்னைக்கு வந்திருக்கீங்கன்னா அவர் கைத்தட்டல் கொடுக்கலாம். Hats off to you sir.
இது வந்து ஒரு ஏரியா. இன்னொரு ஏரியாவில் ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் கம்பெனி ஒர்க் பண்ணிவிட்டு கோடம்பாக்கத்துலேருந்து ராஜா அண்ணாமலைபுரத்துக்கு நடந்தே போனேன். எனக்கு சம்பளம் வந்து ரெண்டாயிரம் ரூபா. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் அந்த ஆள் மூணு மாதமாக அஞ்சு ரூபாயும் பத்து ரூபாயுமா கொடுத்து நடக்க விட்டு என் ஷூ வந்து செருப்பாக தேகிற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ வீட்டு வாடகை கொடுக்கணும், கொடுக்க முடியாது. அப்போ பேச்சுலர் என்னடா செய்யறதுன்ட்டு நந்தன சீரன்னு இப்படி வந்துக்கிட்டே இருக்கும்போது அப்போ சாவலா ஸ்ட்ரீட்னு சொல்லி அம்மாவோட வீடு. என்ன அவங்கள்ட்ட போய் கேட்டால் கௌரவ குறைச்சல் ஸ்ட்ரைட்டாக போனேன், பெல் அடிச்சு, என்னப்பா இங்கே வந்து நிற்கிற? ஒன்றுக்குமா வீட்டு வாடகை கொடுக்க காசு இல்லை, வேணும், வா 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 ஒரு ஊருன்னு போய் புதுசாக எப்போவுமே அவங்களோட பழக்கம் புது அஞ்சு ரூபா பத்து ரூபாயெல்லாம் சேர்த்து வச்சுருப்பாங்க. டக்குன்னு போய் பீரோ கழட்டி இந்தா எடுத்துகிட்டு போ, ஏதோ பிரச்சனை தான் எனக்கு கேட்குறேன் அப்படின்னு எனக்கு வாடகை கொடுத்த கர்ண மகா ராசி. அதை சொல்கிறதுல எனக்கு வந்து பெருமை தானே தவிர எனக்கு வேறு ஒன்றும் கிடையாது. இது ஒன்று. அதுக்கப்புறம் எனக்கு பொண்ணு பிறந்திருக்காங்க, கல்யாணத்துக்கு பொண்ணு பிறந்த எப்போ ஒரு மாதம் ஆச்சுமா வா அப்படின்னு கூட்டி போய் இப்போ என் மகளை நான் கல்யாணம் கொடுத்து பேத்தி எடுத்துட்டேன். முத முதல் நகை வாங்கி கொடுத்தது என் மகளுக்கு வந்து vadivukkarasi அம்மா தான்.
இதெல்லாமா சொல்லுவாங்க.
ஸோ இந்த மாதிரி இல்லைம்மா பேசணும், அதைத்தானே பேசணும். அப்புறம் பாராட்டு நீங்கள் நாற்பத்தஞ்சு வருஷம் இருக்கிறது வேற, எனக்கும் உங்களுக்குமான உறவுகளை என்னென்ன கடந்திருக்கீங்கிறத சொல்கிறதானே இந்த சபைக்கு நான் கொடுக்குற மரியாதை, அதானே நிஜம். இவ்வளோ ஒரு எமோஷனல் அட்டாச்மெண்ட் இருக்குது. ஸோ எல்லாம் தாண்டி பல பல சிக்கலால் சேர்க்கும்போது ஒவ்வொரு தடவையும் வந்து ஒரு நண்பனா அல்லது ஒரு மகனா ஒரு சகோதரனா பல ஆங்கிளில் நான் வந்து நிறைய அட்ராக்ட் பண்ணும்போது இன்னைக்கு இங்கே இருக்கிற பெண்களில் யாராவது ஒரு முப்பது வயசை தாண்டினதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் ஒரு குழப்பம் இருக்கும். இல்லைன்னா பிரச்சனை இல்லை, இருந்தால் உலகத்தில் ஒன்று மாத்திரம்தான் சிறந்ததாக தெரிய ஆரம்பிக்கும். அந்த ஒன்று உலகத்தில் அப்படி ஒரு விஷயமே இல்லை. அப்படி இல்லைங்கிறத உணர்றதுக்கு இத்தனை வருஷமாக போராடி இருக்காங்க vadivukkarasi. இந்த நிகழ்ச்சி மூலமாக இங்கே முப்பது வயதை தாண்டிய பெண்கள் உலகத்தில் இது சரியில்லை அப்படின்னா இன்னொன்று சரி இருக்கு, இன்னொரு சரி இருக்கு. ஆனால் அதில் எப்படி தடுமாறாமல் இருக்கு. ஏன்னா ஏன் பெண்களுக்கு மாத்திரம் சொல்கிறேன், ஆண்கள்னா ஆண்கள் டிசைன் அப்படித்தான், பெண்கள் டிசைன் அப்படி இல்லை. அது ஒரு வேண்டுகோள் வந்து ஒரு பெரிய முன்னுதாரணம் திருமதி vadivukkarasi. அப்படி யாராவது இருந்தால் இவங்க லைஃப் பயோகிராஃபி எடுத்தீங்கன்னா நிறைய பக்கங்கள் இருக்குது. அந்த பக்கங்களை உங்களுக்கு விருப்பம் எதுவோ அதை படிங்க. அதுதான் வந்து இந்த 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 பெண்களுக்கு நான் சொல்லுகின்ற ஒரு தகப்பனா, ஒரு மகனா, ஒரு புருஷனா, இப்படி பல ஆங்கில பெண்களோட தொடர்பு இருக்குது இளவரசி. அந்த ஆங்கில சொல்லும்போது அப்கமிங்கில் இருக்கிற பெண்களை பார்க்கும்போது இப்போ பதட்டமாக இருக்கு. ஏன்னா பொண்ணை கட்டி கொடுத்துட்டு அந்த அந்த மனநிலை வந்துருச்சு, சைட் அடிக்கிற மனநிலை போயிடுச்சு, காதலிக்கிற மனநிலை போயிடுச்சு. இப்போ அந்த பொறுப்பை எல்லாத்துக்கும் ஒரு பத பதட்டம்லாம் ஒரு வாழ்க்கை அமையணும்னு நினைக்கும் போது அது பெண்கள் நோக்கி தான் அந்த கவனம் போகுது. அந்த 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 ஸ்டேஜுக்கு மைண்ட் வந்துருச்சு. அதுக்கு முன்னுதாரணமாக vadivukkarasi சொல்ல முடியும். ஏன்னா அத்தனை எமோஷனல் அப் அண்ட் டவுனை பார்த்து பிரியா அங்கே பிரியா வந்திருக்கா?
இல்லை, வரல.
வரல. பிரியா வந்து அது ஒரு எபிசோடு அப்படி. அதனால் இது ஒரு பரிபூர்ணமாக தைரியமாக எல்லாத்தையும் எனக்கு சொல்ல முடியுறது காரணம் என்னென்னா அதுதான் அவங்களோட டிசைன். இது வந்து பர்சனல். இப்போ சிவாஜி சாரோட ஜோடியாக நடிக்கிற நடிகை vadivukkarasi இருக்காங்க இல்லையா, அந்த
ம் சார், அதுக்கு முன்னாடி ஜூலை ஆறு.
அதான் ஜூலை ஆறு தொண்ணூற்றி மூணுன்னு நினைக்கிறேன். பாரதி ராஜா சாருக்கு நான் அசிஸ்டன்ட் அசோசியேட் கேமராமேன். கிழக்கு சீமையில் ஷூட்டிங் டே ஷூ ஒரு நாள் முடிஞ்சது. ராதிகம்மா வந்தாச்சு, நெப்போலியன் எபிசோடு ஆரம்பிச்சாச்சு. விஜயகுமாரனுக்கு ஜோடி வந்து vadivukkarasi அம்மான்னு எழுதியிருக்காங்க. காலையில் அங்கே ஒம்பது மணிக்கு ட்ரெயின் ஏறினா அஞ்சு மணிக்கு வந்து இறங்கி நல்லா தூங்க வரும்போது எழுப்பி விட்றாங்க, வாங்க சார் உங்கள் ஊர் வந்துருச்சுன்னு. பாதி தூக்கத்தில் இறங்கி ஒழுங்காக தூங்கலைன்னா ஒரு டென்ஷன்லேயே வரும் இல்லையா. காலைல இறங்கி மேக்கப்லாம் போட்டால் டேரக்டர் வந்தார், பார்த்தாரு, சீன்லாம் படித்து பார்த்துட்டு vadivukkarasi என்ன சொல்ல, ஏன்னா அவர் என்ன முடிவு எடுக்கிறாருன்னு தெரியாது. கமல் சார் என்ன vadivukkarasi தான் வர்றாங்களா, என்ன பிரச்சனை, வந்து வந்துட்டாங்களா, வந்தாச்சு. அப்போ வந்து மொபைல்லாம் கிடையாது இல்லையா, கிளம்பியாச்சுன்னா கிளம்பியாச்சுன்னு நம்ம நினச்சிக்கிறணும். வந்து சேர்ந்தா வர்றாங்க அவ்வளோதான். அதுக்கப்புறம் இங்கேருந்து ஃபோன் பண்ணி வந்துட்டாங்களான்னு கேட்குறவங்களாம் டெலிஃபோன் கம்யூனிகேஷன் கிடையாது. வந்தாங்க, ஒரு விறுவிறுன்னு போனார். வடிவே வா சார், வணக்கம் சார், இன்றைக்கி என் பிறந்த நாள் சார், கரெக்ட் தானம்மா? ஆ, ஜூலை ஆறு பிறந்த நாள், கரெக்ட், பிறந்த நாள் சார், என்னை ப்ளஸ் பண்ணுங்க சார். அவருக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. என்னென்னா அந்த கேரக்டருக்கு இவங்க வேணாம். ஏன்னா முதல் மரியாதையிலையும் எண்ணூறு தோழன்லையும் ஆல்மோஸ்ட் இவங்க நேஷனல் அவார்டு வாங்குவாங்கன்னு எல்லாரும் எதிர்பார்த்தோம். இன்னும் எண்ணூறு தோழன் படத்தில் வந்து இவங்களை நேஷனல் அவார்டுன்னு. இப்போ அதே டைரக்டர் அதே ஆர்டிஸ்ட்டுக்கு சின்ன ரோலாக கொடுக்கணும்னால அவர் விறுவிறுன்னு போயிட்டு உனக்கு உனக்கு இது படத்தில் சரியாக வராது, நீ கிளம்புன்ட்டார். அவ்வளவுதான்.
அந்த இடம் என்ன ஆயிருக்கும்னு உங்கள் கற்பனைக்கு விட்டுறேன்.
ஐயா, எனக்கு பல கற்பனை வருது. நீங்க லைட்டா எடுத்து விட்டீங்கன்னா அந்த கற்பனையோட நாங்களும் பல விஷயம்.
இல்லை, அழுக, முதல்ல அழுக, தாங்க முடியாத அழுக. இப்போ எல்லாம் ஷூட்டிங் நின்றுச்சு. யார் என்ன லைட் பண்ணுறது? அந்த பக்கம் ராதிகாமா இருக்காங்க. இப்போ ராதிகாவுக்கு என்ன நினைப்பாங்க, ஒரு கோ ஆர்டிஸ்ட்டு இல்லைன்னு சொல்லி அவங்க முன்னாடி அனுப்பிச்சா அது ஒரு இன்சல்ட் தானே, அதானே வரும். நெப்போலியன் சின்ன பையன், அவங்களுக்கு ரொம்ப சின்ன செட், அவன் வந்து அஞ்சு வருஷம், நான் நாலு வருஷம், அவன் சொன்னால் என்னோட சின்ன பையன், அதனால் சொல்லிட்டேன் சாரி. அவர் பேசாமல் நிற்கிறாரு. விஜயகுமாரனுக்கு என்ன செய்யறதுன்னு தெரியல. அவருக்கு அந்த மீசையெல்லாம் ரொம்ப ஒட்டணும்னு அவர் சிரிக்கும்போது ஊ, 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 ஊன்னு சிரிக்க முடியாது, வாய் விட்டு சிரிக்கவே முடியாத ஆள் அழுக எங்கிட்டு போகிறது. அவர் பேசாமல் நிற்கிறாரு. இருந்து டைரக்டர் வந்து அவ்வளவு பாரதிராஜான்னா எங்களுக்கு சிம்ம சொப்பனம், அவ்வளோ இறங்கி பேசி அவ்வளோ பர்சனலாக கன்வின்ஸ் பண்ணது நான் பார்த்ததில்லை. ஏன்னா பர்சனல் பாரதிராஜா எங்களுக்கு தெரியாது. அவர் வீட்டில் மிஸ்ஸஸ்ட்ட என்ன பேசுவார் அது எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு அவர் வந்து ஒரு மிலிட்ரி கேப்டன், ஃபயர்னா ஃபயர், அதான் எங்களுக்கு தெரியும். முதல் முறையாக வெள்ள வடிவு பாரு அப்படின்னு கன்னத்தை பிடிச்செல்லாம் கெஞ்சி ம்ஹும். சமாதானம் ஆகிறதுக்கான சாத்தியக்கூறுகளே இல்லை. அப்புறம் அவங்களாம் முடிவு பண்ணி, சரி நான் வரேன், இனிமேல் உங்க மூஞ்சியில் முழிக்க மாட்டேன். இது இது வந்து எனக்கு ஞாபகம் இருக்குமா இந்த கடைசி டைலாக் மாத்திரம். அப்புறம் நாங்கெல்லாம் பின்னாடி போங்கடா, எதுக்குடா வர்றீங்க பின்னாடி போங்கடா, எப்படி பேசாம இருக்கிறது, பேசாம
சார், நீங்களே இந்த வாய்ஸ்ல கத்திருக்கீங்கன்னா அவங்க என்ன மாதிரி கத்திருப்பாங்கன்னு எங்களால யோசிக்க முடியுது.
வண்டி ஏற்றி அனுப்பிச்சி வச்சுட்டு அது ஒரு இந்த மாதிரி ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் கூட இன்னும் எத்தனை பேரோட இருப்பாங்க.
இவ்வளோ டேமேஜிங் எப்படியெல்லாம் நடக்கும்னு நான் நினைக்கவே இல்லையே.
நம்ம மனோபாலா அண்ணன் இறக்குறதுக்கு முன்னாடி எப்போவாது ஃபோன் பண்ணுவோம். நாங்கள் ஒரு நாலு பேர், ஜிஎம் குமார், ஜான் மகேந்திரன், மனோபாலா, நாலு பேர் சேர்ந்து ஒரு குரூப் வச்சுருக்கோம். அதில் வந்து இஸ் அப்பா முடியல எங்கள் குரூப்புக்கு பேர், இஸ் அப்பா முடியல எங்கள் குரூப்புக்கு பேர்.
என்- என்ன பேரு? நல்லா இருக்கே இது, யூடியூபே ஆரம்பிக்கலாம் போல.
ஆமாம், அதில் வந்து நடிகர் தியாகுவை பற்றி பேசுகிற டாபிக். அப்போ நான் சும்மா ஒரு ஹோட்டலில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஆகாய கங்கைன்னு ஒரு படம் ஓடுது. அதில் வில்லன் வந்து தியாகு. அவன் வந்து அம்மாவை க சீனை வந்து அம்மாவை வந்து கற்பழிக்க வரணும். நான் சொன்னேன், உலகத்தில் இப்படி ஒரு கேவலமான கற்பழிப்பு, ஏய் நீ ஐயோ என்னை கெடுத்துறாதீங்க. இவர் டைரக்டர் வேற லைன்ல இருக்காரு மதபல. ஏ கொலகாரா, இப்படி ஒரு ரேப் சீன் உலகத்தில் சென்சார்ல ஒண்ணுமே சொல்லியிருக்க மாட்டேன், ஏன்னா அது ரேப்பே இல்லை, சப்டைட்டில் போடணும் போல இருக்கு.
ஐயோ
ஐயோ என்னங்க என்னங்க என்னடி என்னங்கிற டயலாக். ஆகாயங்கன்னு ஒரு படம். அப்ப சொல்லும் போது மனோபாலா சொன்னார், ஏண்டா நம்ம எதை எடுத்தாலும் ஃப்ளாஷ்பேக் பேச ஆரம்பிச்சோம்னா முப்பது வருஷம் நாற்பது வருஷமா பேசுறோமே, ரொம்ப நாளா உயிரோட இருக்குமோ
ஐயோ பாவம்.
சொன்னார். அது மாதிரி நாற்பத்தஞ்சு வருஷம் இல்லாமல் நூறாவது நூறாவது வருஷமும் கொண்டாடணும். எனக்கு ஒரு பேராசை, அதுலேயும் நான் கலந்துக்கிறணும். இன்னும் ஐம்பத்தஞ்சு வருஷம் ஃப்ளாஷ்பேக்கை நான் பேசணும், நிறைய பேர் பேசணும். நான் பேசிட்டே இருந்தால் இன்னும் நிறைய சம்பவங்கள் இருக்குது. Thank you so much for inviting me and giving opportunity.
Thank you sir, thank you so much.
Thank you.
One more time for Ilavarasan சாருக்கு ஒரு கைத்தட்டல் கொடுத்துடலாம்.
Thank you sir.